டிவிக்கு கட்சிக்காரனுங்களாம், அதான் ரசிகருங்களாம் என்ன மனநிலையில இருக்கானுங்கன்னே தெரியல. அவனுங்க போட்ட கமெண்ட் ஒன்று படிக்கிறேன் பாருங்களேன். எவ்வளோ பேர் செத்தாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் விஜய் முதலமைச்சர் ஆவது உறுதி. இது எல்லாரும் எல்லாரும் ஆளுங்கட்சியின் சதி. அதை வென்று விஜய் முதலமைச்சர் ஆவார், ஆகுவார். சிறந்த ஆட்சியை தருவார். ஆட்சியை பிடிப்பது மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கம். அதற்கு சில பலிகள் விழத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கடந்து சென்றால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். அண்ணன் விஜய்க்கும் முதலமைச்சர் ஆவது மட்டும்தான் நோக்கம். அதுவரை அவர் மீடியாவை சந்திக்க மாட்டார், பேட்டி கொடுக்க மாட்டார். ஜெயித்த பிறகுதான் எல்லாம், புரிந்து கொள்ளுங்கள். இது வந்து அவனுங்களே அவனுங்களே கலாய்ச்சிக்கிறாங்க மாதிரி தான் இருக்குது இந்த கமெண்ட்டை பார்க்குறப்போ. யோ, எப்படிலாம் கிறுக்கனுங்க இருக்கானுங்க பார்த்தீங்களா? இதுக்கு மேலே ஒரு இன்னொருத்தன் ஒரு கமெண்ட் போட்டுக்கிறான். குழந்தை போனா இன்னொன்னு, பட் தளபதி போனா தளபதி வந்து ஒண்ணுதானா? அடா பாவிங்களா, இவனுங்களை நம்பிலாம் நம்ம ஓட்டு போட்டா என்ன நிலைமை ஆகும்னு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சிந்திங்க மக்களே.